நான் தூங்குறதுக்கு காலம் கிடைனா நீ தூங்கி விடறிய இல்ல கண்ணுன்னு உடம்பு தெரியல ராத்திரி பூரா தூங்காம பக்கத்திலேயே இருந்து ஆமா, பாத்துக்கிட்டா சொல்லு சரியா சரி அடிச்சரி சின்ன மருமகளோட சேர்ந்து நீயும் இரு இரு உங்க ரெண்டு பேர் ஒட்ட நறுக்கிற அவைங்கடி நீ எப்படி வந்த என் வாழை ஒட்டை நறுக்கிறேன்னு சொன்னீங்களே அப்பவே வந்துட்ட நீங்க தூங்குங்க நான் காலை முக்கிறேன் தூங்குனதுக்கு அப்புறம் என் கழுத்து முக்கினால முக்கிடுவேன் உடம்பு எப்படி இருக்கு எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது தாத்தா அப்படியா தாப்பாக்கிய இருக்கேன் கண்ணை மூடி தூங்கு பாக்கலாம்

என் பையனுக்கு வந்து உன் வீட்டு பொண்ணு அனுப்பி வச்சிருதான் அனுப்பி வச்சியே ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பிச்சை காசு கொடுத்து அனுப்பி வச்சிருக்கூடாது கண்டிச்சோட மாமா காசி கொண்டு வந்திருக்கிய பீட தடத்துக்கு காசு கொண்டு வந்திருக்கு காசி போயிவிட

ரெண்டு பாத்துடா ஒரு போலீஸ் ஆபீசர்ல ஒரு குலகாரணம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வீட்டுக்கு போல அங்க போய் நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து உங்ககிட்ட சில கேள்விகளை கேட்கணும் நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க சரியா சொல்ல உங்களை கைது செய்ய நீ வேண்டியிருக்கு நானும் நடிக்க வேண்டாம் நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கேன் உங்ககிட்ட சில கேள்விகள கேட்கணும் நான் கேக்குறதுக்கு நீங்க சரியான பதில சொல்லி சொல்லல நான் உங்களை கைது பண்ண வேண்டியிருக்கும் நானும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தா வந்திருக்கிறேன் உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும் நான் கேக்குற கேள்விக்கு நீங்க சரியான பதிலை சொல்லன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவேன் என்னமா சாந்தி கண்ணனுக்கு உடம்பு சளி இல்லையா ஒண்ணு கவலைப்படாத எல்லாம் தள்ளி ஆயிடும் என்னப்பா என்ன கோச்சுக்கல உனக்கு ஆளுதல் தான் கைய பிடிக்க மரியாதை கையடு கைய எடுக்கலன்னா என்ன செய்வ வெளிச்சிருவியா எங்க வெளி பாப்போம்

அக்கா நீ அழறதுனால உங்க மேல சும்மத்தின பாவக்கார கரைஞ்சு போயிடாது செய்யாத தப்ப சொல்றப்போ நமக்கு கோவந்தா வரணும் தெரிய மாதிரி